ஜெய் ஜெய் ஜெய். பிறந்தது மலையாளமா,
ஹலோ ஜெய்.
பிறந்தது மலையாளமா,
ஆஹா
போயமர்ந்தே கொல்லிமலை.
ஜெய்.
ஜெய்.
பிறந்தது மலையாளமா, பிறந்தது மலையாளமாய் போய் வளர்ந்தாய் தென்மதுரை.
ஆட்டுக்கு தண்ணி போட்டா, ஆட்டுக்கு தண்ணி போட்டா, ஆட்டுக்கு தண்ணி போட்டா அழகுடா என்னருவா.
ஆட்டுக்கு தண்ணி போட்டாய், ஆட்டுக்கு தண்ணி போட்டாய், அலறுதல உணருவாய்.
குட்டிக்கு தண்ணி போட்டா,
குட்டிக்கு தண்ணி போட்டாய், குட்டிக்கு தண்ணி போட்டாய், குளிர்தல உணருவாய்.
இந்த சின்ன கருப்பளவை எப்படி வருவது தெரியுமா? டேய், பிறந்ததுதான் மலையாளம் கருப்பு மலையாளம், ஓயமது கொல்லிமலை கருப்பு கொல்லிமலை. ஆட்டுக்குத்தான் தண்ணி போட்டா கருப்பா தண்ணி போட்டா அழகுதடா என்ன ரூபா கருப்பு என்ன ரூபா. குட்டிக்குத்தான் தண்ணி போட்டா உள்ளுங்குதடா என்ன ரூபா என்ன ரூபா. குட்டிக்குத்தான் தண்ணி போட்டா கருப்பு தண்ணி போட்டா விழுங்குதாடா என்ன ரூபா கருப்பு என்ன ரூபா. பிறந்த இடம் மலையாள கருப்பு மலையாள போய் அமர்ந்து கொல்லிமலை கருப்பு கொல்லிமலை. ஆட்டுக்குத்தான் தண்ணி போட்டா கருப்பா தண்ணி போட்டா அல்லறுதாடா என்ன ரூபா கருப்பு என்ன ரூபா. தண்ணி போட்டா கருப்பு தண்ணி போட்டா உள்ளுகுதாடா வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
குட்டிக்கு தான் தண்ணி போட்டா கருப்பா தண்ணி போட்டாய் குளிர்தடா இன்னருவா கருப்பா இன்னருவா.
பிறந்தது மலையாள தேசத்திலே வாழுமிட கொல்லிமலை. கொல்லிமலை கனகத்திலே சின்ன கருப்பனாகப்பட்டவன் எப்படி வருவேன் தெரியுமா?
எப்படி?
ஆடாதே பேய்களெல்லாம் கருப்பு பேய்களெல்லாம் ஆட்டி வச்சு பாப்ப வண்டா.
ஆடாதே பேய்கள் எல்லாம் ஆட்டி வச்சு வட்பவண்டா வட்பவண்டா.
ஓடாதே பேய்களெல்லாம் கருப்பு பேய்களெல்லாம் ஓட்டி வச்சு பாப்ப வண்டா கருப்பு பாப்ப வண்டா. ஆடாதே பேய்களெல்லாம் கருப்பு பேய்களெல்லாம் ஆட்டி வச்சு பாப்ப வண்டா கருப்பா பாப்ப வண்டா.
ஆடாதே பேய்கள் எல்லாம் கருப்பா பேய்கள் எல்லாம் ஆட்டி வச்சு வட்பவண்டா கருப்பா வட்பவண்டா.
ஓடாதே பேய்களெல்லாம் ஓட்டி வச்சு பாப்ப வண்டா கருப்பா பாப்ப வண்டா.
ஓடாதே பேய்கள் எல்லாம் கருப்பா எல்லாம் ஒட்டி வச்சு பற்பவண்டா கருப்பா பற்பவண்டா.
ஏய் ஆடு மேயும் அழகு மலை கருப்பு அழகு மலை, குட்டி மேயும் கொல்லிமலை கருப்பு கொல்லிமலை.
ஜே ஆடுமையும் அழகர் மலை கருப்பா அழகர் மலை, குட்டிமையும் கொல்லிமலை கருப்பா கொல்லிமலை. ஏ ஆஹா தா தா ஏ
நல்ல நல்ல குதிரை கருப்பு குதிரை ஏறி சருவா கைபிடிச்சா கருப்பு கைபிடிச்சா.
நல்ல நல்லே குதிரை ஏறி கருப்பா குதிரை ஏறி செருவா கைவிடித்தா கருப்பா கைவிடித்தா.
நல்ல விழுந்த சட கருப்பு விழுந்த சட வள்ளலாடு சுழட்டி வாரே கருப்பு சுழட்டி வாரே.
ஏ படைக்கடலே விழுந்ததட கருப்பா விழுந்ததட நாடு சுழட்டி வாயா கருப்பா சுழட்டி வாயா.
வரப்பெல்லாம் கலகலையா கலையா நாடு நேரமாடா கருப்பு நேரமாடா.
ஆஹா அட உட்டி மேயும் கொல்லிமலை கருப்பா கொல்லிமலை, ஆடு மேயும் அழகர் மலை கருப்பா அழகர் மலை. ஹலோ
நல்ல வருது கட்டி கருப்பு வருது கட்டி கருங்கச்சை சுங்கமிட்டா கருப்பு சுங்கமிட்டா.
கச்ச நல்லே வரைஞ்சு கட்டி கருப்பா வரைஞ்சு கட்டி கச்சே சுங்கமிட்டா கருப்பா சுங்கமிட்டா.
நெத்திக்குத்தான் நிலமாலை கருப்பு நிலமாலை நேரமாடா சங்கோநாத கருப்பு சங்கோநாதா.
நெத்திக்குதான் இளமலடா கருப்பா இளமலடா இளமுரு சங்குநாதா கருப்பா சங்குநாதா.
போடாது பேய்களெல்லாம் கருப்பு பேய்களெல்லாம் ஓட்டி வச்சு பாப்பவனா கருப்பா பாப்பவனா.
ஆஹா போடாதே பெய்கள் எல்லாம் கருப்பா பெய்கள் எல்லாம். ஏ
பிறந்தது மலையாள தேசம், வாழுமிட கொல்லிமலை. கொல்லிமலை காலத்திலே அங்க இங்கும் வேட்டையாடி சென்று ஐயர்ந்த நித்திரையில் இருக்கும் பொழுது யாரோ ஒரு பெண்ணாகப்பட்டவள் நார்த்தமலை எல்லை கூத்தாச்சிவள கோபுர கட்டால வனத்தில் இருந்து கருப்பா சின்ன கருப்பு ஆபத்து ஆபத்து என தெரிவித்தாள். ஆனால் அந்த பெண்ணவளை பார்க்க வேண்டும் என்றால் எனது அண்ணன் அழகுமலை 18ஆம் அடி பெரிய கருப்பனை அழைக்க வேண்டும். அழகுமலை அண்ணனா காடு விட்டு காடு விட்டு அடிவரே கருப்பா வேண்டுமானா.
கடை விட்டு கடை விட்டு அழகர் மலை கருப்பா கட்ட விட்டு கட்ட விட்டு ஆடி வரே கருப்பா வேணுமானா.
காட்ட விட்டு காட்ட விட்டு அட ஓட்ட நல்ல கருப்பா பெருநடையா பெருநடையா அட ஓடி வாடா கருப்பா என்ன நல்லா.
ஆஹா ஓட்டல்லே கருப்பா பெருநடையா அட பெருநடையா அட ஓடி வரே கருப்பா வேணுமானா.
பெருநடையா பெருநடையா அட கூப்பிட்டது கருப்பா கேட்கலையா ஏ கேட்கலையா அட குலமகனே கருப்பா ஓடி வாடா.
ஏய் ஆஹா அட உப்பிட்டது கருப்பா கேட்கலையா அட உலகங்களே சொன்னாலா ஓடி வாயா. ஏய் ஆஹா ஏய்
இதோ என் அண்ணனை வருகை பார்க்க வேண்டும் என்றால் அண்ணா
சார்பு இன்னொரு கை சார்பு இன்னொரு ஹால் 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 ஏய் ஏய் பெட்டாண்டி ராமனத்து
ஜி
பெரிக்காய் அரியனா
அட பேரிக்காய் அரியனா
மலத்தாண்ட வைரவத்தாண்ட வளத்தாண்ட பைரவத்தாண்ட ஐகரப்பாய் நான் பிறந்த இடம் அழகர் மலை அடிவாரம்.
அட உனக்கு அழகர் மலை அடிவாரம்.
அட எனக்கு அழகர் மலை அடிவாரம், எனக்கு அழகர் மலை அடிவாரம், அழகர் மலை அடிவாரம். பொல்லாத கருப்பசுவாமி என்னை அடைச்சு வச்சாய் சேதாரம்.
அட உனக்கு அழகர் மலை அடிவாரம், அட உனக்கு அழகர் மலை அடிவாரம், அழகர் மலை அடிவாரம் உன்னை அடைச்சு வச்சா சேதாரம்.
எனக்கு ஆளுயரோ வீச்சருவா, எனக்கு ஆளுயர வீச்சருவா, ஆளுயரோ வீச்சருவா. இந்த பொல்லாத கருப்ப சுவாமி எனக்கு அசையாத புடியருவா.
ஆளு உயர வீச்சருவா, ஆளு உயரோ வீச்சருவா. அட பொல்லாத கருப்ப உனக்கு அலறுதடா உன்னருவா.
எனக்கு அரடி கூந்தல் 60 அடி கம்பம்மா, எனக்கு அரடி கூந்தல் 60 கம்பம்மா. 70 பாக சடையை கொண்டு நான் வெள்ள குதிரை ஏறி வீச்சருவா கை புடைச்சி. இப்ப இந்த நேரம் வாரணையா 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 வாரணையா
அட வீச்சருவா, அட வீச்சருவா கை பிடிச்சி இந்த நேரம் ஒரு எல்லையில வாரேனையா வாரேனையா வாரேனையா.
அங்கே ஓட்டது பார், ஓட்டது பார், ஓட்டது பார். என் உசிலம்பட்டி சாலை வழியாக என் பொன்னான பொன் குதிரை
அங்கே ஓடுது பார், அங்கே ஓடுது பார், ஓடுது பார் உசிலம்பட்டி சாலை வழியாக உன் பொன்னான பொன் குதிரை.
என் குதிரை பவள நிறம், என் குதிரை பவள நிறம், குதிரை பவள நிறம், குதிரை கால் பொன்னிறம்மா.
அடவோ குதிரை போல நிறம், அடவோ குதிரை போல நிறம், குதிரை போல நிறம், உன் குதிரை கால் பொன்னிறமா.
சிம்ம சிரிப்புக்கும், ஏ சிம்ம சிரிப்புக்கும் சிம்ம கல் ரோட்டுக்கும் அங்கே ஓடுது பார், ஓடுது பார் என் பொன்னான பொன் குதிரை.
அடவோ சிம்ம சிரிப்புக்கும் சிம்ம சிரிப்புக்கும் அடவோ சிம்ம கல்லு ரோட்டுக்கும் அங்கே ஓடுது பார், ஓடுது பார் உன் உசிலம்பட்டி சாலை வழியாக உன் பொன்னான பொன் குதிரை.
தேங்காய் வள வாசத்துக்கும் மதுரை தேரு முட்டி வீதிக்கும், அட தேங்காய் வள வாசத்துக்கும் மதுரை தேரு முட்டி வீதிக்கும் அங்கே ஓடுது பார், ஓடுது பார், ஓடுது பார் பொன்னான பொன்னான பொன் குதிரை.
அங்கே ஓடுது பார், ஓடுது பார், ஓடுது பார் உன் பொன்னான பொன் குதிரை.
கருவாத்தர் கண்டவுடனே கச்சனைகள் பண்ணுதான் விரும்பாண்டி பேய் குதிரை, ஏ விரும்பாண்டி பேய் குதிரை ஓடுது பார், ஓடுது பார் உசிலம்பட்டி சாலை வழியாக என் பொன்னான பொன் குதிரை.
அடவோ விரும்பாண்டிமை குதிரை, உன் விரும்பாண்டிமை குதிரை, விரும்பாண்டிமை குதிரை அங்கே ஓடுது பார், ஓடுது பார் உன் பொன்னான பொன் குதிரை, பொன் குதிரை.
ஆட்டுக்கு தண்ணி போட்டா, நான் ஆட்டுக்கு தண்ணி போட்டா, ஆட்டுக்கு தண்ணி போட்டா, ஆட்டுக்கு தண்ணி போட்டா. இந்த பொல்லாத கருப்ப சுவாமி அலறுமடா அலறுமடா ஏ வீச்சருவா.
அட ஆட்டுக்கு தண்ணி போட்டாய், ஆட்டுக்கு தண்ணி போட்டாய், அட உனக்கு அலறுதடா வீச்சருவா.
திருமதிலா கருப்பா திருமதிலா கருப்பா திருமதிலா பொழுதிருக்கு மண்டபமா கருப்பா மண்டபமா.
திருமயிலா கருப்பா திருமயிலா கருப்பா திருமயிலா குடியிருக்கும் மண்டபமா கருப்பா மண்டபமா.
கச்சானே வரஞ்சி கட்டி கருப்பா வரஞ்சி கட்டி கருப்பா வரஞ்சி கட்டி அரங்காட்டை சுங்க வெட்டு கருப்பா வரடா.
வரஞ்ச கட்டி கருப்பா வரஞ்ச கட்டி கருப்பா வரஞ்ச கட்டி கருப்பா சுங்கமிட்டா கருப்பா சுங்கமிட்டா.
குதிரை ஏறி கருப்பு குதிரை ஏறி கருப்பா குதிரை ஏறி சாத்தா ஆடு வெட்டு கருப்பா வரடா.
நல்ல நல்ல குதிரை ஏறி கருப்பா குதிரை ஏறி கருப்பா குதிரை ஏறி இடி சத்தம் தானமிட்டா கருப்பா தானமிட்டா.
வாராரு இடி முழங்க கருப்பசாமி வாழ்விச்சு மின்னுங்க.
வாராரு இடி முழங்க கருப்பசாமி வாழ்விச்சு மின்னுங்க.
ஐயா வாராரா ஐயா வாராரா இடி முழங்க கருப்பசாமி வாழ்விச்சு மின்னுங்க.
வாராரா இடி முழங்க கருப்பசாமி வாழ்விச்சு மின்னுங்க.